நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஏ மனித சமுதாயத்தின் பிரதிநிதிகளே, உலகத்திலே மிக கடினமானது மனிதன் மாசற்றவனாக நல்லவனாக இருப்பது. நடைமுறையில் இருப்பதென்ன? மனித குணத்தை இழந்து அசுரனாக வாழ்கிறான். நீங்கள் எல்லாம் நல்ல நாணயமுள்ளவனாக வேண்டுமானால் அதற்கிருக்கும் ஒரே வழி அன்பு. மனிதனை அன்புதான் நிஜமான மனிதனாக மாற்றுகிறது. அன்பில்லாத மனிதன் எதற்கிருக்கிறான்? அவன் மனிதன் அல்ல, மனிதனின் ரூபத்தில் அரக்கன், அரக்கன்.
யார் இவள் அழகி? ஆனந்த இளமை பூத்திருக்கும் பெண், சந்நியாசினி போல் அறிவுரை வழங்குகிறாளே. சென்று பார்க்கிறேன்.
அன்பு இறைவனின் மொழி. அன்புள்ள மனிதன் தன்னுடைய உள்ளத்தை நல்லெண்ணங்களுக்கு தருகிறான். அன்பு அன்பை வளர்க்கிறது, அதிலே இன்பம் இருக்கிறது. ஆகையினால் ஒருவரை ஒருவர் தாக்குவதை நிறுத்தி அன்பு செலுத்த தொடங்குங்கள்.
ஆஹா, என்ன அறிவுரை, என்ன தெளிவுரை! தம்பி, யாரங்கே பேசுவது?
அவர்களை தெரியாதா? வைஷ்ணவியை தெரியாது என்பது ஆச்சரியம்தான்.
தேவி வைஷ்ணவியா என்றால் ராஜா ரத்னாகரரின் மகள் ராஜகுமாரி வைஷ்ணவியா?
ஆம், அவரேதான்.
எவ்வளவு எளிமையாக இருக்கிறாள்.
அன்பு என்ற ஒரு தீபத்தால் ஆயிரம் ஆயிரம் தீபங்கள் ஏற்றுங்கள். ஆசை என்ற நெஞ்சின் இருளை அது விரட்டி விடுகின்றது.
ஏ தேவி, அன்பு என்பது அத்தனை வலிமை உள்ளதா?
ஏ பக்தி கொண்ட மனிதா, அன்பு வலிமை உள்ளது. ஆனால் யாரையும் அது அழித்து விடாது. அன்புக்கு அடிமையாகும் முன்னால் உன்னையே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நெஞ்சிலே நேர்மை இருந்தால்தான் நல்லவன் ஆகிறான்.
நானும் ஒரு நல்லவன்தான்.
நஞ்சு உள்ளத்தை விழிகள் காட்டி விடுகிறது. மேலுக்கு பேசுவது பஞ்சகர்களின் கலை. நடிக்கிறவன் மனிதன் அல்ல. ஏ அறிமுகம் இல்லாதவனே, நீ என் அன்பு பாடத்தை கற்க விரும்பினால் உன் நெஞ்சை தொட்டுக்கொள். வெளிமுகம் வேறாக உள்முகம் வேறாக இருக்காது. உன் மனதுக்குள் இருக்கும் உள்ளுணர்வை கேள்.
ஏ தேவி, என் உள்ளத்தில் இருப்பது உன் பேச்சுகளால் வெளிப்படாது.
மிரட்டி பேசுவது ஒழுங்கல்ல. அன்பு என்பது ஒரு வழி பாதையல்ல, இருபுற தேவை. உனக்குள் அன்பு இருப்பதாக தெரியவில்லை, தெளிவும் இல்லை. ஆகையால் உதட்டளவில் பேசுவதை மறந்துவிடு.
மறப்பதா? மறப்பது என்பது என் வாழ்வில் என்றும் இல்லை. மான்விழியே, உன்னை மறப்பது இனிமேல் இல்லை. பழிவாங்க துடிப்பதை கைவிடவில்லை. பக்கத்தில் உன்னை அழைத்துக் கொள்ள நேரம் வரவில்லை. இந்த இல்லைகளும் என்று போகுமோ தெரியவில்லை.
என்ன யோசிக்கிறாய் மைந்தா?
வாழ்வியலை தேறித் தெளிந்த ராஜகுமாரி, இவன் யார்? திறமை இருந்தால் இதை சொல் பார்க்கலாம். நான் உன்னை விரும்புகிறேன்.
மைந்தா, பிழை செய்யாதே. இறைவனை பெரும் வழி தேடு. இறைவனை போன்ற கருணை ஏதும் இல்லை. ஒருவன் இறைவன் பக்கம் சென்றால் இவன் தேவைகளை அவன் பார்த்துக் கொள்வான். இறைவனை தொழுவதால் தான் அன்பு, அமைதி, அறிவு, தெளிவு, வளமையான வாழ்வு கிடைக்கின்றது.
இறைவன் எதற்கு? நீ போதும் எனக்கு. என்னை மணந்து கொண்டால் எனக்கு எல்லாமே கிடைத்துவிடும்.
யார் இவன்? ஞான விளக்கம் கேட்க வந்த இடத்தில் ஏதேதோ பேசுகிறான்.
இவன் ராஜகுமாரியை அவமதிக்கிறான் கூட்டத்தில் நுழைந்து.
அது சரி, இவன் யார்? மரியாதையின்றி பேசுகிறான்.
எவனோ நாம் இவனை பிடிக்க வேண்டும்.
பிடிக்கப் போகிறீர்களா என்னை? புரியாத மூடர்களே, பாருங்கள் நன்றாக. பைரவன் நான். ஆ, யாராவது அருகில் நெருங்கினால் தொலைத்து விடுவேன்.
தொலைத்து விடுவோம் நாங்கள் உன்னை. மூடனே, தேவி வைஷ்ணவியை அவமதித்த உன்னை விடமாட்டோம்.
ஆ, விடமாட்டோம்.
முடிந்தால் பிடியுங்கள். தெரிந்ததா பைரவ சக்தி? பைரவன் மகா சக்தி உள்ளவன் வைஷ்ணவி, மகா வல்லவன்.
சர்வ வல்லமை உள்ளவர் பிரபு ஒருவரே.
இந்த கோழை பேச்சை விட்டுவிடு. ஏ வைஷ்ணவி, இந்த கணத்திலேயே உன்னை கடத்துவேன். வலிமையை பயன்படுத்தி வாழ்வை வளப்படுத்த.
வைஷ்ணவி ஒன்றுடன் வர முடியும் பைரவா. முதலில்
முதலில் என்ன ராஜகுமாரி?
இருமாப்புடன் நீ செயல்பட்டு ஏதும் மரியாதவர்களை இப்படி செய்தாய். இதே நீ பெற்ற சக்தியை என்னிடம் காட்டியிருந்தால் நடப்பதே வேறாயிருந்திருக்கும்.
வைஷ்ணவி, முடிந்தால் என்னை சோதித்துப் பார்.
அதோ பார்த்தாயா பைரவா, ஒரு மரத்தின் கீழே ஒரு பிள்ளை மடிந்திருக்கிறது. அந்த பிள்ளைக்கு உயிர் கொடுப்பாயோ? இயலாதில்லையா? பிறகு நீ சர்வசக்தி உள்ளவன் எவ்வாறு?
போட்டி வைத்து பரிசளிக்கவா கூட்டம் கூட்டினாய்? எனக்குள் இருக்கும் மாயாசக்தியை பார். இதோ எப்படிப்பட்டவன் நான், என்ன பலமுள்ளவன் நான்.
தேரை நிறுத்து மகாமந்திரி. அவன்தான் அசுரராஜன் பைரவன்.
ஆம் மன்னவா.
அவன் எப்படி நம் எல்லைக்குள் நுழைந்து வந்தான்?
மகாமந்திரி, அடாது செய்தவனை விடாது பிடியுங்கள்.
ஆணைப்படியே மன்னவா. வீரர்களே, ஈட்டி எறியுங்கள்.
இந்த மாய சக்திகள் நிலைத்து நிற்காது பைரவா. இது வீரமில்லை. ஆக்க சக்தியை உன்னால் வீழ்த்த முடியாது.
பேசி பொழுதை கழிக்க வேண்டியதில்லை. புறப்படு, என்னுடன் விடமாட்டேன் உன்னை.
பெற முடியாததை பெற நினைக்காதே, நடக்க முடியாததை நடத்த கனவு காணாதே பைரவா.
எது முடியாதோ அதை முடிப்பது இந்த பைரவனின் திறன். நீ இஷ்டப்பட்டு என்னுடன் வராவிட்டால் இங்கேயே உன்னை பலவந்தப்படுத்தி எடுத்துச் செல்வேன். வா, புறப்படு, வாழ்க்கையை தொடங்க. வைஷ்ணவி, பைரவன் உன்னை எடுத்தே செல்வேன். ஆ. ஆ. பார், உன்னை விடப்போவதில்லை. வைஷ்ணவி, அவமானப்படுத்தியதற்கு பழி வாங்குவேன்.